பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Mahadev online சூதாட்ட செயலி வழக்கு தொடர்பாக மேலும் முன்னூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. சத்தீஸ்கரைச் சேர்ந்த சௌரப் சந்திரகர் மற்றும் அவரது கூட்டாளி ரவி உப்பல் ஆகியோர் மகாதேவ் என்ற பெயரில் சூதாட்ட செயலியை நடத்தியதன் மூலம் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து மகாதேவ் சூதாட்ட செயலி தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இந்த விவகாரத்தில் நூற்றி தொன்னூற்றி ஏழு பக்க முதல் குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை தாக்கல் செய்துள்ளது. ஹவாலா சகோதரர்கள் அனில், சுனில் தம்மானி, சதீஷ் சந்திரகர் மற்றும் உதவி காவல் ஆய்வாளர் சந்திரபூஷன் வர்மா உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக நான்கு குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. இதுகுறித்து அமலாக்கத்துறை வட்டாரங்களில் மகாதேவ் ஆன்லைன் சூதாட்ட செயலி பண மோசடி வழக்கில் தொடர்புடைய மேலும் முன்னூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்ய கடந்த ஐந்தாம் தேதி தற்காலிக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து அசையா சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்று தெரிவித்தன.